அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கஷ்டங்களை தீர்க்கும் துர்காஷ்டமி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு உயிரினத்திற்கும் ஏதாவது ரூபத்தில் கஷ்டம் என்பது இருக்கத்தான் செய்யும். அந்த கஷ்டத்தை அனுபவிப்பதற்காகத்தான் இந்த பிறவியை நாம் எடுத்தோம் என்று கூட கூறலாம். இந்த பிறவியை எடுத்ததன் காரணம் நம்முடைய கர்ம வினைகள் தான். நம்முடைய கர்ம வினைகள் கரைய வேண்டும் என்றால் அதற்குரிய பலாபலனை நாம் அனுபவிக்க வேண்டும். அதனால்தான் இந்த பிறவியில் நாம் பிறந்து நம்முடைய கர்ம வினைகளுக்கு ஏற்றாற் போல கஷ்டங்களை அனுபவித்து வருகிறோம். நம்முடைய கர்ம வினைகள் குறைய வேண்டும் என்றாலும் ஒரு சில சிறப்பு மிகுந்த நாட்களில் செய்யக்கூடிய வழிபாடும் இந்த கஷ்டங்களை தீர்க்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நாளாகத்தான் நவராத்திரியில் வரக்கூடிய அஷ்டமி இருக்கிறது. இந்த அஷ்டமியை நாம் துர்காஷ்டமி என்று சொல்லுவோம். பொதுவாக நவராத்திரி வரக்கூடிய அஷ்டமியை துர்காஷ்டமி என்றாலும் இந்த முறை செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பை தருகிறது. செவ்வாய்க்கிழமை என்பது துர்க்கையம்மனை வழிபாடு செய்வதற்குரிய கிழமையாக நம் அனைவருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய துர்காஷ்டமி மிகவும் சிறப்பு வாய்ந்த, அதே சமயம் மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுவதால் இன்றைய நாளில் நாம் துர்க்கையம்மனை மிகவும் எளிமையான முறையில் வழிபாடு செய்தால் கூட நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். அப்படிப்பட்ட ஒரு எளிமையான சிறப்பான வழிபாட்டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை துர்க்கையம்மனை ராகு கால நேரத்தில் வழிபாடு செய்யும் வழக்கத்தை வைத்திருப்போம் அல்லவா? அதே போலத்தான் இந்த முறையும் செவ்வாய்க்கிழமை ராகு காலமான மதியம் மூணு டு நான்கு முப்பது மணிக்குள் துர்க்கையம்மனை நாம் வழிபாடு செய்யலாம். ஒருவேளை அந்த நேரத்தில் வழிபாடு செய்ய இயலாது என்று நினைப்பவர்கள் மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் துர்க்கையம்மனை வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாட்டை கோவிலுக்கு சென்று செய்வதாக இருந்தாலும் செய்யலாம், வீட்டில் செய்வதாக இருந்தாலும் செய்யலாம். நம்முடைய வீட்டில் அம்மனின் படம் என்பது இருக்கும். அந்த அம்மனை துர்க்கையம்மனாக நாம் பாவித்து கொள்ள வேண்டும். அந்த அம்மனுக்கு முன்பாக இரண்டு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு அந்த அம்மனுக்கு சிவப்பு நிறத்திலான நெய்வேத்தியங்களை வைக்க வேண்டும். உதாரணமாக மாதுளம்பழம் முத்துக்கள், செவ்வாழை பழம், சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய கேசரி போன்றவற்றை நெய்வேத்தியமாக வைக்கலாம். அதே போல அம்மனுக்கு செவ்வரளி மலர்களை சாற்றுவது என்பது மிகவும் சிறப்பு. இவ்வாறு அனைத்தையுமே தயார் செய்து வைத்துவிட்டு அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்ய வேண்டும். அவ்வாறு குங்கும அர்ச்சனை செய்யும் போது ஓம் துர்கையே நமோ நமக எனும் எளிமையான இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை கூறி அர்ச்சனை செய்யலாம். இவ்வாறு அர்ச்சனை செய்து முடித்த பிறகு கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இயன்றவர்கள் அருகில் இருக்கக்கூடிய துர்க்கையம்மன் கோவிலுக்கு சென்று எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றி வைத்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய சகல நன்மைகளும் உண்டாகும். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த துர்காஷ்டமி நாளில் துர்க்கையம்மனை எளிமையான முறையில் வழிபாடு செய்தால் கூட நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். முழு நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செய்து நற்பலன்களை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.